போன மேட்ச்ல நாங்க ஜெயிச்சிருக்க வேண்டியது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, இந்த தடவை விடுவோமா, இந்த தடவை நாங்க தான் வின் பண்ணுவோம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்காவை இங்கிலாந்து வந்து வீழ்த்திட்டாங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சரி, போன மேட்ச் மாதிரியே பேட்டிங்ல அதிரடி காட்டி நல்ல ஒரு ஸ்கோரை இங்கிலாந்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி பத்தொன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுவும் இந்த அளவுக்கா ஸ்கோர் வந்திருக்கா அப்படின்னா இதுக்கு தனஞ்சயா டிசல்வா, அசலங்கா இவங்க ரெண்டு பேரு கொஞ்சமாவது டீசெண்டா விளையாண்டதுதான். ஏன்னா மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர் தான் ஓரளவுக்கு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு நாற்பது ரன்னு நாற்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. இதனாலதான் வந்து ஸ்ரீலங்கா இருநூத்தி பத்தொன்பது ரன்னாவது வந்து எடுத்தாங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே கூட நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இருநூத்தி பத்தொன்பது அப்படின்றது ஒரு மோசமான ஸ்கோர்லாம் இல்ல. இந்த ஸ்கோரை வச்சு ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இங்கிலாந்தை வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்தாங்க. தனஞ்சயா டிசல்வா வந்து ரஹ்மான் அகமதை வேகமாவே போல்ட் ஆக்கிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விக்கெட் போகும்னு எதிர்பார்த்தா ஜோ ரூட்டும் பென் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதான் வேண்டர்ஸே வந்து நான் டக்கெட்டை போல்ட் ஆக்குவேன்னு சொல்லி டக்கெட்டை வந்து போல்ட் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் ஜேக்கப் பெத்தலும் வேமாவே அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அடுத்தடுத்து விக்கெட் போயிரும் நினைக்கும் போது அப்பதான் ஜோ ரூட்டு ஹாரி ப்ரூக்கும் நாங்க ரெண்டு பேரும் நல்லா விளையாடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜோ ரூட் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக்கும் ஜோஸ் பட்லரும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே மேட்ச் முடிஞ்சிடும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஒரு கட்டத்துல வந்து ஹாரி ப்ரூக் அவுட் ஆயிட்டாரு. ஜோஸ் பட்லரு நான் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டாருங்க. இதனால இன்னைக்கு மேட்சை இங்கிலாந்து வந்து நாற்பத்தி ஏழாவது ஓவர்ல அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா இந்த ஓடிஐ சீரிஸ் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்கு. ஏன்னா ரெண்டு டீமுமே ஒவ்வொரு மேட்ச் வந்து வின் பண்ணி சமநிலையில வந்து இருக்காங்க. இதனால மூணாவது ஓடிஐ மேட்சை யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் இந்த சீரீஸை வந்து வின் பண்ணுவாங்க. அதனால ரெண்டு டீமும் எப்படியாவது முட்டி மோதி கடைசி மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடுபடுவாங்க. அந்த போட்டியில எந்த டீம் வின் பண்ணி சீரீஸை வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.